வணக்கம். காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் பிள்ளைகளால் வரையப்பட்ட சித்திர கண்காட்சி. இனி விரிவான செய்தி. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் பிள்ளைகளால் வரையப்பட்ட சித்திர கண்காட்சி நீதிக்கான பயணம் எனும் துணைப்பொருளில் batticaloa நகரில் அமைந்துள்ள காந்தி பூங்காவில் இடம்பெற்றது. கடந்த கால யுத்தத்தின் போது காணாமல் ஆக்கப்பட்ட மற்றும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த இளைஞர்கள் கால சூழலில் தங்களுடைய மனங்களில் உட்கிடக்கைகளாக பதிந்த பல விடயங்களை சித்திரங்களாக வரைந்து இங்கு காட்சிப்படுத்தியுள்ளனர். இக்கண்காட்சியை பாடசாலை மாணவர்கள் உள்ளிட்ட பலரும் பார்வையிட்டனர்.
நீதிக்கான பயணம் என்கிற ஒரு தொனிப்பொருளில் வந்து நாங்கள் மிக முக்கியமான சித்திர கண்காட்சி ஒன்றை இன்றைய தினம் கிழக்கு மாகாணத்தில் செய்து கொண்டிருக்கிறோம். இதனுடைய நோக்கம் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளினுடைய போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனுடைய அடுத்த தளத்தை உருவாக்குவதற்காக இரண்டாம் கட்ட தலைமுறைகளுக்கு இந்த போராட்டத்தினுடைய போக்கை பகிர்ந்து கொடுப்பதற்காக மிக முக்கியமான முயற்சியாக நாங்கள் இந்த சித்திர கண்காட்சியை இன்று செய்து கொண்டிருக்கிறோம். உண்மையாகவே ஒரு எங்களினுடைய உறவுகளினுடைய ஆழ்மனதில் இருக்கின்ற வலிகள் இங்கு சித்திரமாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. சொல்லுவார்கள், அந்த ஜேர்மனிய நினைவேந்தலில் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை சொல்லுவார்கள். ஒரு மனிதன் 3 தடவைகள் இறக்கிறான். ஒன்று, நிஜமாகவே அவன் இறக்கின்ற பொழுது. இரண்டாவது, இறந்த மனிதனுடைய நினைவேந்தல்கள் முன்னெடுக்கப்படாத போது. மூன்றாவது, அவன் எதற்காக இறந்தான் என்ற உண்மை புலப்படாத போது. நாங்கள் எங்களுடைய உறவுகள் இன்னும் எங்கே எங்கே என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் தேடிக்கொண்டிருக்கிறோம். எங்களுக்கான முடிவுகள் இதுவரை எவராலும் வழங்கப்படவில்லை. இருக்கிறார்களா இல்லையா என்கிற ஒரு கேள்விகளுக்கு கூட எந்த பதிலும் இருக்கவில்லை. ஆகவே அடுத்த கட்டமாக இதை இந்த உறவுகளை தேடுகின்ற ஒரு முக்கியமான பணியை இளைஞர்களாகிய நாங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு அடுத்த தளத்தை உருவாக்குவதற்காகவே இந்த சித்திர கண்காட்சியை முதல் முதலாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இது பல வடிவங்களில் மாற்றம் பெறலாம். ஆனால் அடுத்த தளமாக இருக்கின்ற இளைஞர்கள் இந்த முயற்சியை கைவிடக்கூடாது. காரணம், இன்றைக்கு பல நாட்களாக எங்களுடைய காணாமலாக்கப்பட்ட அம்மா அப்பா எத்தனையோ வகையான முயற்சிகளில் அவர்களினுடைய போராட்டங்களில் இந்த பிள்ளைகளை தேடுகின்ற முயற்சியில் இருக்கிறார்கள். தற்பொழுது கூட ஏராளமான அம்மாக்கள் இயற்கை எய்தி விட்டார்கள். ஆனால் அந்த அம்மாக்களினுடைய தேடலுக்கான பதில் இதுவரை கிடைக்கவில்லை. அடுத்த கட்டம் அந்த அம்மாவினுடைய தேடலை முன்னெடுக்க வேண்டிய தேவை அந்த அந்த அம்மாவினுடைய அடுத்த கட்ட தலைமுறைக்கு இருக்கிறது. ஆனால் அதை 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 ஊக்குவிப்பதற்குரிய ஒரு தளம் இதுவரை இருக்கவில்லை. ஆனால் எதிர்காலத்தில் எங்களின் ஊடாக, இந்த இளைஞர்களின் ஊடாக இந்த முயற்சியை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுப்போம். பட்டிருக்கின்ற அனைத்து சித்திரங்களும் காணாமலாக்கப்பட்ட உறவுகளினுடைய இரண்டாம் கட்ட இளையோர்களால் கீறப்பட்ட சித்திரமாக காணப்படுகிறது. அவர்கள் தங்களினுடைய ஆழ்மனதில் உள்ள வழிகளையே இங்கு சித்திரங்களாக காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். ஒவ்வொரு கீறல்களும் அவர்கள் ஏதோ ஒரு விஷயத்தை இந்த உலகிற்கு சொல்ல வருகிறார்கள். நான் கூட இதில் ஒரு சித்திரத்தை கீறியிருக்கிறேன். நான் சொல்ல வர விஷயம், என் 16 வயதுல நான் என்னுடைய அக்காவை இழந்துட்டேன். அக்கா காணாமலாக்கப்பட்டுட்டான். என் அக்காவை நான் பார்க்கிற பொழுது என்னுடைய வீட்டினுடைய தேவதையாக இருந்தது என்னுடைய அக்கா. இப்பொழுது அந்த அக்கா எப்படி இருப்பான்ற சிந்தனை உண்டு என் மைண்ட்ல இருக்குது. அவ இப்பயும் உயிரோட இருக்கிறான்ற சிந்தனை என் மைண்ட்ல இருக்குது. நான் அந்த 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 முகத்தை பார்க்கணும், இன்னும் எத்தனை ஆண்டுகள் கடந்தாலும் அந்த முகத்தை பார்க்கணும்ன்ற ஒரு அந்த ஆழ்ந்த சிந்தனையோட, அந்த அடி மனதில் இருக்கிற வலியோட என் வேதனையை வந்து நான் இங்கே கீறி இருக்கிறேன். இதே போல ஒவ்வொரு வடக்கில் காணப்படுகிற 5 மாவட்டங்களிலேயும் காணாமலாக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த சித்திரத்தை கீறி இருக்கிறாங்க. இது வெறுமனே ஒரு காட்சி பொருளாக நாங்கள் பார்த்து விட முடியாது. அல்லது இங்கு பலர் வருகிறார்கள் பார்த்துட்டு போகிற மாதிரியான அந்த அந்த சுவாரஸ்யமான அல்லது ஒரு வேடிக்கையான சிந்தனையாக யாருமே பார்த்து விட முடியாது. இது ஒவ்வொரு மனித மனங்களிலும் மறக்கப்பட்ட உறவுகளினுடைய வலியாக காணப்படுகிறது.
நான் அம்பாறை டிஸ்ட்ரிக்ட்ல வாரேன். நீதிக்கான பயணம் எனும் தொனிப்பொருளை வந்துட்டு இளையோராகிய இன்று ஒரு கண்காட்சி ஒன்று நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில இந்த ஓவியங்கள் எல்லாம் பார்க்கக்குள்ள வந்துட்டு இந்த விஷயத்துல வந்து நான் பெருசா பாதிக்கப்பட்ட ஒரு ஆள். எங்களோட அப்பா வந்துட்டு 2009ஆம் ஆண்டு காணாம போனவர். இப்ப வந்து 15 வருஷங்களுக்கு மேல ஆகுது. இந்த கண்காட்சி வெறுமனே ஒரு கண்காட்சி என்று பார்க்கறதுக்காக வந்த நான் இப்போ இதெல்லாம் பார்க்கக்குள்ளேயே வந்துட்டு நாம மட்டும் இல்லை, நம்மள மாதிரி நிறைய பேர் இதால வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி என்னால ஃபீல் பண்ண முடியுது. இந்த அரசாங்கத்துல வந்துட்டு எவ்வித நடவடிக்கையும் இதுவரைக்கும் எடுக்கல. ஒரு என்ன சொல்ற, ஒரு நிவாரணம் இன்னும் கொடுக்கல. அவர் ஒரு ஆள் இறந்துட்டாரா இருக்காரான்றது கூடி எங்களுக்கு தெரியாத நிலைமையில இருக்கு. ஒரு மனசுல ஒரு ஆறுதல் இல்லை. அவரை நினைச்சு கவலைப்பட்டு வேதனையோட இதுவரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி காணாம ஆக்கப்பட்டோரை வந்துட்டு கண்டுபிடிக்கிற எந்த முயற்சியும் இங்க நடைபெற மாதிரி எனக்கு தெரியல. ஒரு சிங்கிள் பேரண்டா வந்துட்டு எப்படி நாங்க வறுமையில எங்களோட அம்மா எங்களை வளர்த்தாவோ அத மாதிரி வந்துட்டு இங்க எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மனதளவுல சரி வறுமையில சரி எவ்வளோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி இங்க வந்து என்னால உணர முடியுது. அதால தயவு செய்து இதுக்கான நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஒருங்கிணைப்பாளர். குறிப்பாக இந்த batticaloa மாவட்டத்திலே இந்த காந்தி பூங்காவில் இன்றைய தினம் வடகிழக்கிலே வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் இளையோர்கள் இணைந்து தாங்கள் எதிர்நோக்குகின்ற தங்களோட வலிகளை சுமந்த காவியங்களை இன்றைக்கு அவங்க காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த காண்பியம் என்பது உண்மையிலேயே தங்களோட அப்பாவா இருக்கலாம், தங்களோட அம்மாவா இருக்கலாம், தங்களோட அண்ணனா இருக்கலாம், ஏனைய உறவுகளாக இருக்கலாம். இவர்களுக்கு நீதி கிடைக்க வேணும் என்று சொல்லி நீதிக்கான பயணம் என்ற ஒரு தொனி பொருளில் இந்த கண்காட்சி காண்பியத்தை இந்த batticaloa மாவட்டத்திலே இந்த வடகிழக்கில் இருக்கக்கூடிய வலிந்து காணாமலாக்கப்பட்ட குடும்பங்களின் பிள்ளைகள் வரைந்திருக்கிறார்கள். இதன் ஊடாக இந்த இளையோர்கள் எதிர்பார்ப்பது தங்களது முதலாவது தலைமுறையாகிய தங்களது உறவுகளால தங்களோட உறவுகளை தேடி தேடி நீதிக்காக அலைந்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் இந்த இலங்கை அரசாங்கமானது இன்றைக்கு இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் எங்கு இருக்கிறார்கள், அவர்களுக்கு என்ன நடந்தது என்ற உண்மையை கூற மறுக்கிறார்கள். அதே நேரம் இந்த இலங்கை அரசாங்கமானது பொறுப்பு கூறலில் இருந்து முற்றுமுழுதாக விடுபட்டு நிற்கிறது. ஆகவே ஒரு நாட்டில் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருந்தால் அதுக்கு பொறுப்பு கூற வேண்டியது அந்த நாட்டின் அரசாங்கமே ஒழிய வேறு யாரும் இல்லை. ஆகவே வடகிழக்கு பாதிக்கப்பட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் இளையோர்கள் இந்த இடத்தில் திரும்பவும் மீளவும் வலியுறுத்துறது, எங்கட உறவுகளை எங்க வைத்திருக்கிறீர்கள், அந்த எங்கட உறவுகளுக்கு என்ன நடந்தன்ற உண்மையை நீங்க சொல்லுங்கன்னு தான் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். முதலாவது தலைமுறை நான் நினைக்கிறேன் உங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்த வடகிழக்கிலே இருக்கக்கூடிய வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் தங்களோட உறவுகளுக்கு என்ன நடந்ததுன்றதுக்காக கிட்டத்தட்ட 2000 நாட்களை தாண்டி தங்களோட கவனஈர்ப்பு போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்ற நேரத்தில் இன்றைக்கு அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட 200க்கும் மேற்பட்ட அம்மாக்கள் இன்றைக்கு இந்த வெயிலையும் புழுதிலேயும் மழையிலேயும் பாதிக்கப்பட்டு இன்றைக்கு அவர்கள் இறந்திருக்கிறார். ஆகவே இந்த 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 வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் பாதிப்பினை அடுத்த தலைமுறை கட்டாயம் பொறுப்பெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த வடகிழக்கில் இருக்கக்கூடிய இந்த இளையோர்கள் இந்த கண்காட்சியை, இந்த காண்பியத்தை தங்கண்ட விஷயத்தை வெளிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதன் ஊடாக இந்த பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கிடைக்க வேணும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். ஆகவே இந்த இளையோர்கள் தொடர்ச்சியாக ஒரு இரண்டாவது தலைமுறையாக இதை முன்னெடுத்து செல்ல இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் இந்த இலங்கை அரசாங்கத்துக்கும் இந்த சர்வதேசத்துக்கும் நாங்கள் சொல்ல விரும்புகின்றோம் இன்றைய நாளில். நன்றி.